Hello friends, welcome to E T Action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வடை தாங்க செய்ய போகிறோம். அதுவும் வந்து அவலில் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
E T Action Family.
இப்போ இந்த அவல் வடை செய்கிறதுக்கு வந்து நான் நூறு கிராம் அளவில் ரெண்டு உலக்கு எடுத்திருக்கேங்க. அதாவது வந்து நம்மளுக்கு வந்து எடை எடை அளவு பார்த்தோம்னா நூறு கிராம் அளவுக்கு இருக்கும் இந்த அவல் வந்து கரெக்டாக. அதே போல் வந்து இந்த கனமான அவல் எடுக்கலைங்க, லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இது வந்து எடுத்துகிட்டு இப்போ நல்லா ஒரு மூணு முறை அலசி எடுத்துட்டேன். இதில் மண், நெல் இதுகள்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்திட்டு இப்போ லைட்டாக முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஊற வச்சேன். இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தண்ணியுமே நான் வந்து லைட்டாக தெளித்து விட்டு தான் ஊற வச்சேன். அதனால வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணி இருந்தால் அது தண்ணியை வடித்து விடணும். அதனால நான் கரெக்டான அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். தெளித்து விட்ட மேனிக்கு வச்சதும் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இது கூட வந்து நம்மளுக்கு தேவையான பொருள் சேர்த்துக்கலாம். இஞ்சி கொஞ்சமாக துருவுனது சேர்க்குறேன். ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்க்குறேங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணி சேர்க்குறேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன் பாருங்கள் பொடிசாக. இப்போ இது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு தாங்க சேர்க்குறேன். இப்போ வந்து கரம் மசாலா தூள் வந்து ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம கலருக்கு வந்து லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க, ஒரு கால் ஸ்பூனு. நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே சேர்த்துருக்கனால கொஞ்சமாக வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி வந்து பார்த்துக்கிட்டு தெளிக்கலாங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப தெளித்து பிசைஞ்சிட்டோன்னா வந்து நம்மளுக்கு எண்ணெய் குடிக்கும். அதனால தான் நம்மளை அவல்லையுமே தண்ணி வந்து கரெக்டான அளவுக்கு ஊற்றி ஊற வைக்கிறது. இங்கே பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த அவலில் இருக்க தண்ணியே கரெக்டாக வந்துருச்சு. நல்லா பிசைஞ்சு நம்மளுக்கு தட்டுறதுக்கு கரெக்டாக வருது பாருங்கள். நம்ம மசாலா வடை செய்வோம் பாருங்கள், அந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும் இது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம எல்லாமே உருட்டி வச்சுக்கிட்டாச்சு. உருட்டி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இப்போ வந்து எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கையில் ஒரு ப்ரெஷ் பண்ணி எடுத்துட்டோம்னாலே போதும், ஈஸியாக வந்துடும். இங்கே பாருங்கள், இது போலவே எல்லாமே இப்போ போட்டு எடுக்கலாம். இது வந்து அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு போடணுங்க. ரொம்ப சிம்மில் வச்சோம்னா எண்ணெய் குடிச்சிரும் அவலுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தாங்க போட்டு எடுக்கணும். அதே போல் கொஞ்சம் மொறு மொறுப்பாக வர்ற வரைக்கும் போட்டு எடுக்கலாம். இது ரொம்பவே நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாயங்கால நேரத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செய்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. இங்கே பாருங்கள், இது ஒன் சைடு வெந்துருச்சு. லைட்டாக திருப்பி போடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ரெண்டு சைடுமே வெந்துருச்சு பாருங்கள். எடுக்கிறேன் பாருங்கள். வெளியே நல்லா மொறு மொறுப்பாக, உள்ளுக்குள்ளே வந்து ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இப்போ இது போலவே எல்லா வடையும் போட்டு எடுத்துடலாங்க. நான் பாருங்கள், அந்த நூறு உலக்கில் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்தேங்க. அதுவே நல்லா தாராளமாக ஒரு பதினஞ்சு வடை கிட்ட வந்துச்சு. நம்ம சாயங்காலம் நேரம் செய்கிறதுக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. இது இந்த இந்த இலைய அவல் எடுத்தோம்னா, அதாவது லேசான அவல் எடுத்தோம்னா வந்து நம்மளுக்கு ஊறுறதுக்கு ரொம்ப நேரம் டைம் ஆகாது. ரொம்ப சூப்பரான ரெசிபிங்க. நீங்களுமே செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு நம்மளுக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.